இப்போ நம்ம பார்க்க போகிறது கல்லாங்காய். கல்லாங்காய்க்கு தேவையானது சின்ன சின்ன கருங்கல். அது எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். ஓகே, இது வந்துட்டு ஒரு கல். ஸோ ஒன்றாங்காய் விளையாடும் போது ஒன்று ஒன்றா எடுக்கணும். அடுத்து ரெண்டாங்காய் அப்படின்னும் போது ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம பிடிச்சி எடுக்கணும். மூணாங்காய் மூணாங்காய் இருக்கும்போது மூணு மூணாக சேர்ந்து எடுக்கணும். அடுத்தது நாலாங்காய், நாலாங்காவுக்கு நாலு. அஞ்சாங்காய் வரும்போது அஞ்சையுமே வந்து மேலே போட்டு நம்மளோட கை விரல் மேலே பிடிக்கணும். அப்போ வந்து ஆப்போசிட் பிளேயர் வந்து எந்த காயினை ட டச் பண்ணுவாங்க. ஸோ அந்த டச் பண்ண காயினை நம்ம கீழே விடாமல் அதை வந்து ஹோல்ட் பண்ணி அந்த மற்ற காயினை எப்படி எடுக்கிறோம், அதுக்கு அது பாஸ் பண்ணாதான் அடுத்தது பழம், அதாவது பாயிண்ட்ஸுக்கான ரவுண்டு. அதே இதே மாதிரி மொத்த காயினையும் மேலே போட்டு நம்ம கை விரல் மேலே பிடிச்சி அந்த பாயிண்ட்டை இப்போ சப்போஸ் ஒன்று இருந்தால் அது வராது, ரெண்டு மேலே நின்றுதுன்னா அதை வந்து தட்டி பிடிச்சோம்னா அது இருபது பாயிண்ட்டு, மூணாக இருந்ததுன்னா அது முப்பது பாயிண்ட், நாலாக இருந்ததுன்னா அது நாற்பது பாயிண்ட். அஞ்சுமே நம்ம சேர்த்து பிடிச்சோன்னா முழுசாக நமக்கு ஐம்பது பாயிண்ட். இதில் இன்னொன்று என்னென்னா, அஞ்சாங்க விளையாடுறப்ப தட்டி போட்டு மேலே பிடிக்கிறப்ப மூணு காயின் வந்ததுன்னா அது பேர் முக்கா சொல்லுவாங்க. ஸோ அப்போ அது வந்து நம்ம அவுட்டு. நமக்கு வந்து நாலு இல்லைன்னா அஞ்சு இல்லைன்னா ரெண்டு இருக்கலாம், மூணு இருந்ததுன்னா முக்கா. ஸோ அப்போ அடுத்த பிளேயர் வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் எந்த விளையாட்டில் இப்போ ஒன்றாங்கால் அவுட் ஆகிட்டோன்னா திருப்பி ஒன்றாங்கால தான் ஆடணும், ரெண்டாங்கானா ரெண்டாங்கா. அந்த மாதிரி எங்கே நம்ம விட்டோமோ அந்த இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி விளையாடலாம். இது எப்படி விளையாடுறோங்கிறத இப்போ பசங்க பண்ணி காட்டுவாங்க, பார்க்கலாம். இப்போ இந்த காயின் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா நம்ம வந்து இதை சினுங்காமல் இப்படி வச்சு இதை எடுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு எப்படின்னா இப்போ ஒரு ஒரு காயினாக எடுக்கிறோம். இப்போ மொத்த காயின் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாங்கா போடும்போது கொஞ்சம் கிட்ட போடணும். இப்போ இது ரெண்டுமே காமனாக இருக்குது, இதை எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து சினுங்காமல் இந்த காயினை வைக்கணும். வச்சுட்டு இதை எடுக்கலாம். எடுத்துட்டு இப்போ ரெண்டு ரெண்டாக எடுக்கணும். இது வந்து ரெண்டாங்கா முடிஞ்சு. இப்போ மூணாங்கா அதே மாதிரி இப்படி போட்டுக்கணும். ஸோ இப்போ இது மூணு டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்மளால் பிடிக்க கஷ்டமாக இருக்கும். அப்போ இதை கொஞ்சம் சினுங்காமல் இதை வச்சுட்டு இதை எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது இது மூணு எடுக்கிறோம். இதுதான் மூணாங்கா. இப்போ நாலாங்கா எப்படின்னா நாலு நாளாக பிடிக்கணும். இது நாலு நாளாக பிடிக்கிறதுக்கு ஒரு காயினை இப்படி வச்சுக்கணும். இந்த மேலே போட்டு இந்த நாலு காயினையும் இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இப்போ நாலுமே இருக்குது. இப்போ இதில் வேணாலும் இதை சினுங்காமல் வச்சு எடுக்கலாம், இல்லை அப்படியே எடுக்கலாம். இப்போ வந்து இதை நான் சினுங்காமல் எடுக்க முடியாது. ஸோ அதே நான் எடுக்கிறேன். இதுதான் நாலாங்கா. இப்போது அது வந்து அஞ்சாங்கா. அஞ்சாங்கா வந்து இப்போ இப்போ இது நாலு இருக்குது. சப்போஸ் இப்போ இது வந்து மூணு இருந்ததுன்னா இப்போ இந்த விளையாட்டு வந்து முக்கா. ஸோ இது விளையாடக்கூடாது. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
சொன்னால மூணு இருந்தால் இது பண்ணக்கூடாது, நம்மளாவும் தட்டினக்கூடாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இது ஆகிடும். இப்போ நாலு நிற்குது. இப்போ இதில் ஒரு பிளேயர் வந்து ஆப்போசிட் பிளேயர் கை வைப்பாங்க. எந்த காயினை நம்ம ஹோல்டு பண்ணணும், டச் பண்ணுங்க. இப்போ அந்த காயினை நம்ம விழாத மாதிரி ஸ்லோவாக பண்ணும். இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷனும் கிடைக்கும். இப்போ இந்த காயினை நான் இப்படி தட்டி பிடிச்சிட்டு பேலன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்போ தான் இந்த லெவல் நான் பாஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து சுங்கு. இதுதான் வந்து பாயிண்ட்ஸ்க்கான ரவுண்டு, சிக்ஸ்த்து ரவுண்ட். ஓகே, இப்படி ஒன்று வந்துச்சுன்னா இது அவுட்டு. ஸோ அடுத்தவங்க வந்து ஆடிட்டு வருவாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சிக்ஸ்த்து ஆடுறேன். இப்போ இது ரெண்டு. ஸோ இது வந்து டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ். இதையும் தட்டி பிடிச்சி இதை வந்து எடுக்கணும். இப்போ இதுவே வந்துட்டு மொத்தமே நாற்பது பாயிண்ட், நாலு நின்னா. ஓகே, இப்போ இது வந்து மொத்தமே try to take full points. Oh, in case எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து ஃபைவ் பாயிண்ட்ஸ்மே நின்னா உங்களுக்கு ஐம்பது பாயிண்ட். இதுதான் வந்துட்டு கல்லாங்காவோட இது. இந்த மாதிரி விளையாடுறது மூலயமா எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், ஈஸியாக இருக்கும், ஃபன்னிங்காக இருக்கும். Thanks.